ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Delhi Tamizhachi. இன்றைக்கி வந்து சனிக்கிழமை, அதோட vlog தான் உங்கள் கூட வந்து ஷேர் பண்ணிக்க போகிறேன். நம்மளோட வெத்தலை கொடி வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக சூப்பராக இருக்குது பாருங்கள். செடிங்களுக்கு வெயிலும் ரொம்ப முக்கியன்றதை வந்து பார்த்திங்கன்னா இதை பார்த்து தான் தெரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறமா பாருங்கள் எவ்வளோ வெயில் வந்து அடிக்குது பாருங்கள். அவ்வளோ வெயில் அடித்தாலும் செடிங்களுக்கு நல்லா தண்ணி ஊற்றிட்டே தான் இருக்கும். அப்போ தான் வந்து அவங்களும் துளிர் விட்டு சூப்பராக வந்து வருவாங்க. என்னடா நம்ம கிச்சனில் இவ்வளோ கிடக்க பாத்திரம் நீங்கள் வந்து பார்ப்பீங்க. அடுப்பெல்லாம் பாருங்கள் இவ்வளோ இதுவாக இருக்குது. காலையில் எந்திரிச்சோன்னே இதில் முழிக்கிற மாதிரி ஆயிடுச்சு. ஏன்னு பார்த்தீங்கன்னா நைட்டு தண்ணியே வரலைங்க. சுத்தமாக தண்ணி வராமல் சாட்டேஜ் ஆகி போயிடுச்சு. அது இப்போ காலையில் தான் வருது. ஒரே தான் ஃபஸ்ட்டு அதை தான் விலைக்கு எடுத்துருவோன்னு சொல்லிட்டு அதை தான் வந்து பண்ண ஆரம்பித்தேன். ஏன் தண்ணி வந்து இல்லாமல் போச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வாரத்துக்கு முன்னாடி வேற வந்து செக்யூரிட்டி கார்டு வந்து வந்திருந்தாங்க. அவங்க தான் வந்து மோட்ரு போடுறது. அவங்க வந்து மோட்ரு போடாமல் 2 நாள் விட அந்த தண்ணி ஃபுல்லாக நம்ம காலி பண்ணிட்டோமா, அகெயின் அந்த மோட்டரில் நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த கவர்மெண்ட் தண்ணி தான் வரும். அதை தான் வந்து தொட்டியில் வந்து ஏற்றி வைப்பாங்க மோட்ரு போட்டு. அப்புறம் அகெயின் ஏற்ற ஏற்ற இங்கே வந்து பார்த்திங்கன்னா நம்ம பங்களாவில் அவங்க அம்மாச்சி வேலை பார்க்குற இடத்துலையும் ஆட்கள் வந்து அதிகம், நம்ம வீட்லேயும் அதிகம். அப்போ அது ஏற ஏற நமக்கு வந்து காலி ஆகிடுது. இந்த மாதிரி வந்து ஆகிட்டு இருந்தது. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு டேங்கர் லாரியே வந்து ஒரு டேங்க் வந்து ஏற்றிருக்காங்க தண்ணி. அதனால் இப்போது வந்து யூஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்கேன். அப்படி இருந்தும் கொஞ்சம் கொஞ்சம் பிடிச்சி வைக்க ஆரம்பிச்சிட்டேன் சேஃப்டிக்காக. அதுக்கப்புறம் இன்றைக்கி நிறைய பச்சை பட்டாணி போட்டு மேகி தான் வந்து பண்ணிகிட்ருக்கேன். அதுவும் ஆட்டா மேகி தான், பத்தாஞ்சலியில் இருக்கும்ல ஆட்டா மேகி. சம்டைம் இந்த மாதிரி கிரேவிங்ஸ்லாம் இருக்கும்போது இந்த மாதிரி தான் சாப்பிட்டுப்பேன். மசாலா வந்து எண்ணெயில் ஃப்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மேகி தண்ணியெல்லாம் போட்டு ஊற்றி பண்ணோன்னு வச்சுக்கோங்க, நல்லா டேஸ்டியாக இருக்கும். இந்த பச்சை பட்டாணி போடும்போது இன்னும் நல்லா டேஸ்டியாக இருக்கும். என்னதான் நம்ம வந்து பிரேக்ஃபாஸ்ட் வந்து பண்ணி கொடுத்தாலும் அவங்களுக்கு வந்து அது கூட வந்து ஒரு காஃபி வந்து கொடுத்துடணும். அப்போ தான் வந்து எங்கள் வீட்டில் வந்து எல்லாருக்குமே சாட்டிஸ்ஃபைடாக இருக்கும். அதுக்கப்புறமா நான் வந்து பார்த்திங்கன்னா பிரேக்ஃபாஸ்ட் வந்து சாப்பிட்டேன். இது வந்து கோதுமையில் பண்ண மேகி தான். இருந்தாலும் அதில் பச்சை பட்டாணி எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணியிருக்கோமா, கொஞ்சம் நல்லா ஹெல்த்தியானது தான். கொஞ்சமாக சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா தம்பிக்கு வந்து பால் ஆற்றி கொடுத்துட்டு இருந்தேன். அவன் வந்து கொஞ்சம் லேட்டாக தான் வந்து எந்திரிச்சான். இப்போ வந்து சனிக்கிழமை இல்லையா, ஸ்கூலு ஆஃபீஸ் எல்லாமே லீவு. சரி லேட்டாக எந்திரிப்போன்னு பார்த்தா இந்த பாத்திரம் கழுவுறதே மைண்டுக்கு வந்து கிடச்சி அதுவே யோசனையாகவே இருந்ததுங்க. காலைல எந்திரிச்சதும் இன்னைக்கு சாட்டர்டே மாதிரியே இல்லை, வேலையாக தான் ஓடிட்டு இருந்தது. பாத்திரத்தெல்லாம் கம்ப்ளீட்டாக கழுவிட்டேன். எவ்வளோ நீட்டாக ஆயிடுச்சு பாருங்க. அதுக்கப்புறமா மிஷினில் துணியை போட்டு விட்ருவோம். நேற்று துணியே போடலைங்க, தண்ணி இல்லாத மாதிரி தட்டுப்பாடாக இருக்கவுமே சரி நம்ம துணியை வச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுட்டேன். அப்புறம் பாத்திரமுமே அதனால தான் கழுவலை. நம்ம பாத்ரூம் கீத்ரூம் போகிறதுக்குலாம் நமக்கு வந்து பாத்ரூம் போகிறதுக்கு பிள்ளைங்க வச்சுருக்கோம், அதுக்கு வந்து யூஸ் ஆகுமேன்னு சொல்லிட்டு இது ரெண்டையுமே வச்சுட்டேன் நான் தனியாக. அப்போது இன்றைக்கி வந்து தண்ணி வரவுமே அந்த ரெண்டு வேலையும் தான் ஃபஸ்ட்டு வந்து நடந்தது. மிஷின் ஆன் பண்ணிவிட்டு மேலே இருக்க ரூமை வந்து பாருங்களேன் க்ளீன் பண்ணலான்னு பார்த்தா என்னோடய பையன் ஒவ்வொரு கவராக அவர் வந்து பேக்கிங் பண்ண மாதிரி காரு அப்புறம் பேப்பர்லாம் போட்டு அவன் வந்து விளாண்டுருக்கான். அந்த மாதிரி நைட்டு அம்மாச்சி அவனும் தான் வந்து மேலே உள்ள ரூமில் வந்து தூங்குவாங்களா. அதை ஃபுல்லாக அப்புறம் எடுத்து வச்சுட்டு நல்லா கூட்டி க்ளீன் பண்ணி விட்டுட்டு இருந்தேன். ஏன்னா செம்ம டஸ்ட்டு. ஏன்னா நமக்கு வந்து மாடியில் இருக்க ரூம் இல்லையா, நல்லா காற்று அடிக்குது. அதனால நல்லா பெட்ஷீட் எல்லாமே போட்டு விட்டுட்டு கூட்டி விட்டுட்டு நான் வந்து கீழே வந்துட்டேன். கீழே வந்துட்டு அடுப்பை வந்து துடைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அடுப்பை தொடச்சி அதை வந்து மாட்டி விட்டுட்டேன். ஒரு வேலை பார்த்துட்டு இருக்கல இன்னொரு வேலையை பார்க்கணுன்ற மாதிரி. ஏன்னா இதை மிஷின் வந்து துணி போடணுமேன்றதுக்காக தான் ஃபஸ்ட்டு அதுக்கு போனேன். அதோடய அதை ரூமையும் க்ளீன் பண்ணிட்டு வந்துட்டேன்.
அப்புறம் மிஷின் துணியும் வந்து ஆயிடுச்சா, அதை வந்து பார்த்திங்கன்னா எடுத்து வச்சுட்டு எப்போவுமே மிஷினுக்கு மேலே ஒரு துணி போட்டுருவேன். இது ஒரு சேலைக்கு கொடுத்த ப்ளவுஸ் பிட்டு தான், அதை வந்து இந்த மாதிரி போட்டு யூஸ் பண்ணி போனாங்க. அதுக்கப்புறம் மேலே போனால் சரியான வெயிலுங்க, செம்ம வெயிலாக இருக்குது டெல்லியில். இங்கே வந்து குளிரும் அதிகம், வெயிலும் ரொம்ப அதிகம். அப்புறம் துணியெல்லாம் காய போட்டேன். நம்மளோட மாடி தோட்டத்தை சிம்பிளாக லைட்டாக காமிச்சிருக்கேன், ஒரு நாள் டீட்டெயில்டாக காமிக்கிறேன். நம்மளோட ரோஸ் செடி பாருங்கள், ஒவ்வொரு நாளும் நல்லா நிறைய பூக்குறாங்க. அதை வந்து அப்படியே பறிச்சுட்டு போய் ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம், வெயிலிருந்து காஞ்சிருமே அப்படின்னு சொல்லிட்டு சாமி கும்பிடும்போது யூஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு நான் பாருங்கள் தண்ணி வந்து சுருக்குன்னு ஒரு மாதிரி கம்மி ஆயிடுச்சு பாருங்கள். அதுக்கப்புறம் காலையில் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்ட பாத்திரம் இருந்துச்சா, அதையும் கழுவிட்டு இந்த சைடு கையை நவுத்துனேங்க, ஒரு கப்பு அப்படியே விழுந்து உடஞ்சிருச்சு. போச்சுங்க. அப்புறம் என்ன பண்ணுறது, திருப்பியும் பாருங்கள் எல்லா இதுலேயும் தண்ணி பிடிச்சி வச்சுருக்கேன் பாருங்கள், சேஃப்டிக்கு, கிச்சன் யூஸ்க்கு. அதுக்கப்புறம் பாத்ரூம்லேயும் பக்கெட்டில் எல்லாத்துலேயுமே பிடிச்சி வச்சுட்டோன்னு வச்சுக்கோங்க, நம்ம கொஞ்சம் உஷாராக இருந்துப்போம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் டைம் ஆயிடுச்சா, சரி சோறு வந்து உலைக்கு வந்து வச்சு விட்டுட்டேன். அதுக்கப்புறம் இந்த சைடு மீன் குழம்பையும் சூடு பண்ணிட்டு இருந்தேன். மீன் குழம்பு நல்லா பழைய மீன் குழம்பு நேற்று வச்சது வேறையா, சூப்பராக இருந்தது. அதை வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு முன்னாடி நான் இதை வந்து சோறை வந்து உலையில வச்சு விட்டுட்டு போயிருந்தேன் இல்லையா, போயிட்டு குளிச்சுட்டு ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு வந்தேன். சூப்பராக வந்து வெந்து இருந்தது கரெக்டாக. இந்த மாதிரி தான் நான் ஒரு வேலை பண்ணும்போது இன்னொரு வேலையை வந்து பண்ணிகிட்டு இருப்பேன். அப்போ தான் வந்து முடிச்சுட்டு நம்ம வந்து உட்கார முடியும் கொஞ்ச நேரமாவது. அப்புறம் எனக்கு வந்து எடிட்டிங் வேலையெல்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் பார்க்குறதுக்கு. சோறு கரெக்டாக வெந்திருந்தது, அதை எடுத்து வடித்து விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு வடித்து விட்டுட்டு இருந்தேன். முன்னாடிலாம் வந்து குக்கரில் வந்து வச்சிட்டு இருந்தேன் ரொம்ப ஈஸியாக. இப்போ வந்து வடித்து தான் அது கண்டிப்பாக சாப்பிட்ணுன்ற மாதிரி நாங்கள் வந்து சாப்பிட்டுட்டு இருக்கோம். ஏன்னா அதில் நிறைய கார்போஹைட்ரேட்ஸ் இருக்குது. அம்மாச்சிக்கு நமக்குமே வந்து சேர்த்துக்க கூடாது. அப்புறம் வந்து ஹஸ்பண்ட் வந்து பார்த்திங்கன்னா ஜூஸு கொஞ்சம் பழம் எல்லாமே ஆர்டர் பண்ணியிருந்தாங்களா, அது வந்தது, அதை எடுத்து கொடுத்துட்டு இருந்தேன். கொஞ்சம் நேரம் வந்து உட்காந்துருந்தேங்க. ரெண்டு பேரும் வந்து முத்தம் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு அழகாக வந்து முத்தம் கொடுத்துட்டு இருந்தாங்க. ஒரு ஆள் முத்தம் கொடுத்தா போதும், இன்னொருத்தர் வந்து நான் அதிகமாக கொடுக்குறேன், நான் அதிகமாக கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் ஹார்ட் கொடுக்குறாங்களாம் பாருங்க. இவங்கெல்லாம் இந்த மாதிரி க்யூட்னஸை பார்க்கறதால நமக்கெல்லாம் வந்து நிறைய ஸ்ட்ரெஸ் இருக்கும். இப்போ யூடியூப்லேயே எனக்கு ஏதாவது வீடியோஸ் வந்து வியூஸ் போகலைன்னா கொஞ்சம் சம்டைம் வந்து ஸ்ட்ரெஸ் ஆகும். அதெல்லாம் நம்ம குழந்தைங்கள பார்த்தாலே மறந்துடும். அதுக்கப்புறம் நம்மளோட மீன் குழம்பு வச்சு முட்டை கலக்கி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை தான் வந்து பண்ணிட்டு இருந்தேன். என்னோட ஹஸ்பண்ட்க்கு வந்து முட்டை கலக்கினா ரொம்ப பிடிக்கும். சரின்னு அந்த குழம்பு அப்படியே எடுத்து 2 கரண்டி ஊற்றிட்டு அது கூட 2 முட்டையும் ஊற்றி கொஞ்சமாக உப்பு போட்டுட்டு அது கூட வந்து மிளகுத்தூள் வந்து நிறைய போட்டு அதை நல்லா பீட் பண்ணிட்டோம்னா வச்சுக்கோங்க, சூப்பராக இருக்குங்க. எல்லாரும் சிக்கன் குழம்புல தான் பண்ணியிருப்பீங்க, மீன் குழம்புலையும் பண்ணுங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி நாங்கள் வந்து அப்பப்போ வந்து செஞ்சு கொடுப்பேன். ஏன்னா ஊரில் அவங்க ஒரு தடவை சாப்பிட்ருக்காங்க, அதனால இங்கே வரும்போது சொல்லுவாங்களா, அதனால நான் வந்து அவங்களுக்கு பண்ணி கொடுப்பேன். இது என்னன்னா கொஞ்சம் தின்னா வந்து வரும், ஏன்னா தண்ணி குழம்பு வந்து நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம் இல்லையா, அதனால அது வந்து பார்த்திங்கன்னா நல்லா அந்த மாதிரி வரும். கொஞ்சம் பிஞ்சு பிஞ்சு இருக்கிற மாதிரி இருக்கும். ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே கொஞ்சம் லைட்டாக வந்து ஆஃப் பாயில் மாதிரி தான் சாப்பிடுவாங்க. நாங்கள் வந்து நல்லாவே வேக வச்சுருவோம். அதுக்கப்புறம் ஒரு துண்டு மீன் வச்சு சாதம் வச்சு முட்டை கலக்கி வச்சு அவங்களுக்கு வந்து கொடுத்தேன். நல்லா என்ஜாய் பண்ணி சாப்பிட்டாங்க. அப்புறம் பார்த்தா வெள்ளரிக்காய் கொடு அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதை எடுத்துகிட்டு போய் அதையும் கட் பண்ணி அவங்களுக்கு கொடுத்தேன். என் ஹஸ்பண்டுக்கும் சரி எனக்கும் சரி வெள்ளரிக்காய் சாப்பிட்றதுனா ரொம்ப பிடிக்கும். இந்த மாதிரி ஏதாவது ஹெவியான ஃபுட் சாப்பிட்டோம்னு வச்சுக்கோங்க, நமக்கு வந்து ஃபுட்டு வந்து டைஜஷன் ஆகுறதுக்கு வந்து ரொம்பவே ஹெல்ப் பண்ணும் வந்து வெள்ளரிக்காய்.
நான் வந்து சாதம் வச்சு, மீன் குழம்பு வச்சு, முட்டை கலக்கி வச்சு சூப்பராக சாப்பிட்டேன். இந்த மாதிரி நம்மளோட கிரேவிங்ஸ் வந்து வெயிட் லாஸ் பண்ணும்போது கிரேவிங்ஸ்க்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி டேஸ்டியான விஷயங்களை வந்து எடுத்துக்கலாம். சாதம் வந்து கம்மியாக வந்து நான் எடுத்துக்கிறேன். இப்போ வெயிட் வந்து மெயின்டைன் பண்ணுறதுனால வெயிட் லாஸில் இருக்கும்போது நான் வந்து சாதமே எடுத்துக்க மாட்டேன். அதுக்கு ஆல்டர்னேட்டாக கம்பு, கேப்பை, கோதுமை, ரவை இந்த மாதிரி விஷயங்களை வந்து நான் யூஸ் பண்ணிப்பேன். அதுக்கப்புறம் ஆரஞ்சு ஜூஸ் வந்து அம்மாச்சிக்கு வந்து ஒரு டப்பாவில் எடுத்துகிட்டு அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா முட்டை கலக்கி மாதிரி ஊற்றினா பிடிக்காது, வரமிளகா போட்டு பொரிச்சு கொடுத்தா பிடிக்கும் அவங்களுக்கு. அந்த மாதிரி எடுத்துகிட்டு கொண்டு போய் வந்து கொடுத்துட்டு வந்துட்டேன். மேகியுமே வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து கிரேவிங்ஸ் டயத்தில் வந்து ஃபுட் கிரேவிங்ஸ் இந்த மாதிரி இருக்குன்னு வச்சுக்கோங்க, இந்த மாதிரி மேகி வந்து பண்ணி சாப்பிடுவேன். எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதுவும் கோதுமையில் செஞ்ச மேகி, இந்த மாதிரி கோதுமையில் செஞ்ச பாஸ்தா எல்லாமே இருக்குங்க. அந்த மாதிரி நம்ம கொஞ்சமாக அளவாக வந்து சேர்த்துக்கலாம். அதில் நிறையா வெஜிடபிள்ஸ் போட்டு சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நான் கொஞ்சம் சீரியல் பார்த்துட்டு இருந்தேன். பிள்ளைங்க ரெண்டு பேரும் விளையாண்டுட்டு இருந்தாங்க. இவன் ஃப்ரிட்ஜை தாங்க நோண்டுவான். அவனை தூக்கி அங்கிட்டு வச்சுட்டு ரெண்டு பேரும் தூங்க சொல்லிட்டு இன்றைக்கி டேவை வந்து கம்ப்ளீட் பண்ணிக்கலாங்க. லஞ்சோட இன்றைக்கி விலாகை வந்து முடிச்சுக்கிறேன். இந்த விலாக் கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாகவும் பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூடயும் ஷேர் பண்ணி விட்டுக்கோங்க. Thanks for watching friends. Bye.